அன்னைக்கு சொன்னது. நீங்கள் எந்த ஊருக்கா? நாங்கள் புதுக்கோட்டை பொன்னமராவதியில் நம்ம வில்லேஜுங்க. இதுதாங்க நம்ம ஊரு. இந்த இங்கே இருக்குது வீடு பார்த்தீங்களா? அந்த சீட்டு வீடு தான் நம்ம வீடு. அதுக்கப்புறம் நம்ம வில்லேஜ் தாங்க. விழாவில் உங்களை எல்லோரும் வலைவீசி தேடினார்கள். யூடியூப் முதன்மை சேனல் நிறுவனர். ஆமாம், சும்மா கலாய்க்காதீங்க சுல்தானா. நான் படிப்பு எங்களுக்கு கொஞ்சம் அனுப்புங்கள். படிப்பா? புரியல அண்ணா. அக்கா நீங்கள் பொன்னமராவதி? ஆமாம் விஜய் ப்ரோ, பொன்னமராவதி தான். நம்ம பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம வில்லேஜில் நம்ம அந்த சீட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு. அதுக்கப்புறம் இதுதான் நம்ம விவசாயம் அத்தை பண்ணிகிட்ருக்காங்க. நம்மலாம் திருப்பூரில் அங்கிட்டு இருக்கோம். ஸோ பெரிய ஃபேமிலினால மாமா தான் ஃபஸ்ட்டு. நம்ம ஏதோ அங்கிட்டு பொழப்ப பார்த்துட்ருக்கோம். இந்த இதில் தான் விவசாயம் பண்ணுவாங்க. ஆமாம் அக்கா நீங்கள் பொன்னமராவதி? ஆமாங்க பொன்னமராவதி தாங்க. வணக்கம் பாஸ். வணக்கம் பாஸ். வாங்க சபரி சங்கரண்ணா. ஹாய்ண்ணா. பார்த்தீங்களா சக்கரவள்ளி கிழங்கு கொடி இதுதான். இது கொடியாக ஓடும். இதுதான் சக்கரவள்ளி கிழங்கு கொடி. படிப்புனா என்னது புரியல அண்ணா. கீரையை பறித்து எங்களுக்கு கொஞ்சம் அனுப்புங்க. ஓகே அண்ணா, பறிச்சுட்டு வர்றேன். நான் வா அங்கேருந்து சாயந்தரம் வந்து வணங்கிரும். நான் ட்ரை பண்ணுறேண்ணா. இதுதான் பறிச்சு. இது என்ன கீரை கரெக்டாக சொல்லுங்கள். கிராம தோற்றம் மிகவும் சூப்பர். ஓகேண்ணா. அக்கா ரிசீவ் பண்ணுங்க. ஓகே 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 ப புகுதீன் சொல்லிட்டேன். ஓகேன்னு சொன்னல. நாளைக்கு வரும்போது பறிச்சுட்டு போடணும். உளுந்தங்காட்டுக்குள்ளே நிறைய கிடக்குதுண்ணா. அந்த உளுந்து கொஞ்சம் போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே நிறைய இருக்குண்ணா கீரை. இதுக்குள்ளே இருந்து தான் பறிக்கணும். கீரை இதுக்குள்ளே நிறைய இருக்குது. நாளை காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சு பறிக்கணும். எனக்கு மிகவும் பிடித்த கீரை. சிவப்பு கலரில் பூ பூக்குதுண்ணா. இதுக்குள்ளே நிறைய இருக்குது உளுந்து செடிக்குள்ளே. ம் அக்கா மறுபடியும் மொட்டை போட போகிறீங்களா? மறுபடியும் போட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னதான் என்ன சொல்கிறீங்க? ம் வீட்டுக்கு போகலாம். இல்லை கும்முட்டி கீரைலாம் கிடக்குதுண்ணா. எங்கள் தோட்டத்தில் அதிகமாக இருந்தது, இப்போதெல்லாம் அழிந்து விட்டது. அது எப்படி நான் ஒரு விதை போட்டால் வருங்களா? அது விதையெல்லாம் இருக்காதாண்ணா? இந்த வருஷம் தான் அந்த கீரை வந்திருக்குது. இந்த வருஷம்தான் வந்திருக்கு. இவ்வளோ நாள் வரல. இந்த வருஷம்தான் அத்தை பறித்து கொடுத்தாங்க. இந்த வருஷம்தான் வந்திருக்கு. சூப்பராக இருந்துச்சுண்ணா. அன்னைக்கு நைட் அறுதி வச்சு சாப்பிட்டோம்.
இந்த தண்டங்கீரையெல்லாம் கிடக்குது, கும்தி கீரை, இந்த தண்டங்கீரை கிடக்குது. நாளை காலைன்னு பறிச்சுட்டு கொஞ்சோண்டு இந்த கீரை கிடக்குது, தக்காளி மெல் மிளகு சுக்கிட்டி கீரை, மிளகு தக்காளி கீரை. அக்கா கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஹேரு கொடுத்துருக்கலாம்ல அக்கா? இல்லை, நான் கோயில்லே அங்கேயே அடிச்சுட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். நான் வேண்டுதலை தானே, நான் எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது. நான் மேடையில் ஏறி யூடியூப் சேனல் Mani Mekalai சிஸ்டர் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரும் என்று ஆ சொன்னாங்க சொன்னாங்க. நீங்கள் அப்படி தான் சொன்னீங்க, ரொம்ப வலைவீசி என்னை தேடுனீங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் தேடுனதா எனக்கு நியூஸ் வந்துச்சு. ஆமாம்மா, எனக்கு நியூஸ் வந்துச்சு நீங்கள் தேடுனீங்கன்னு. அந்த பூ விதை இருக்கும் பூ. ம் கேண்ணா கரண்ட் போயிடுச்சா? போங்க, அப்போ தான் கம்முன்னு கிடப்பீங்க டிவியை போட்டுக்கிட்டு.
இங்கதான் இருப்பேன்.
ம் டிவியை போட்டுக்கிட்டு சவுண்டு.
இது எங்கம்மா போடுறது? இது எங்க?
கரண்ட் போயிடுச்சு. எந்த கீரையும் இரவில் சாப்பிடக்கூடாது. இல்லை, நான் காலைன்னு கடைஞ்சது இருந்துச்சா நல்லா இருந்துச்சு. வேஸ்ட்டு பண்ண வேஸ்ட்டு பண்ணணும்னு தோணலை. அவர் ரெண்டு க அதே சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. எப்போ அக்கா இதை பற்றி வேற பேசுறதுக்கு லைவ்ல வேற பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லையா? வேற ஏதாவது பேசுகிற மாதிரி பேச பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா பேசுங்க, இல்லாட்டி லைவ் விட்டு வெளில கிளம்புங்க. சும்மா இதே கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னால் சும்மா சும்மாலாம் பதில் சொல்லியிருக்க முடியாது, சரியா? உலகத்தில் என்னென்னமோ விஷயம் இருக்குது. உனக்கு என்னன்னா இது ரொம்ப கவலையாக இருக்குதுப்பா. எனக்கு கூட ரொம்ப கவலையாக தெரியல. என் மண்ணுனா வந்து பண்ண போகிறவங்களுக்கு அமௌண்ட் கொடுக்க போறியா? போவியா? திருப்பூரில் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? அவினாசிங்க பனியன் கம்பெனியில் தைக்கிறதுக்கு போகிறேன். ஏன்டா ஏன்டா? இன்னும். ம்.